Ilakkiya சீரியல்ல அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, இலக்கியா ஒரு வழியாக எஸ்எஸ்கேவை இப்போ ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. ஆனால் எஸ்எஸ்கேவை ஜெயிலில் நிரந்தரமாக இருக்க வைக்கணும் அப்படின்னா கார்த்தியை கடத்தினது எஸ்எஸ்கே தான் அப்படின்னு எஸ்எஸ்கேக்கு எதிராக அந்த ஒரு வீடியோ ஆதாரம் மட்டும் போதாது, நாம் அவனுக்கு எதிராக ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸை காட்டணும் அப்படின்னு அந்த லாயர் அம்மா இலக்கியாட்ட சொல்லிட்டாங்க. இலக்கியாவுக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இலக்கியா யோசிச்சுட்டு இருக்கும்போது கார்த்தி நேராக கிளம்பி வீட்டுக்கு வரான். கார்த்தி வந்து தேவையில்லாமல் நம்ம ஜானோட்டு சண்டை போடுறான். இங்கே பாருங்க, நீங்கள் சூழ்ச்சி பண்ணி எஸ்எஸ்கே அங்கிளை ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்க. ஆனால் எஸ்எஸ்கே அங்கிளை நிரந்தரமாக ஜெயிலில் இருக்க வைக்கலாம் அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போடாதீங்க. எனக்கு தெரியும் யாரு என்ன எப்படின்னு. நீங்களாம் சேர்ந்து என்ன வேணாலும் பிளான் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் பிளான் எதுவுமே நடக்காது. ஏன்னா எஸ்எஸ்கே அங்கிளுக்கு எதிராக நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அந்த வீடியோ கட்சி தான் நீங்கள் மிரட்டுறீங்க. நான் வந்து சொல்லுவேன், எஸ்எஸ்கே அங்கிள் என்ன கடத்தலை, அவர் தான் என்னை காப்பாற்றினாரு, என்னை கடத்தினது இந்த கௌதமும் இலக்கியாவும் தான் அப்படின்னு நான் வந்து கோர்ட்டில் சாட்சி சொல்லுவேன். அப்போ என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், நான் அமைதியாக போக நினச்சிங்களா? அவர் எனக்கு உதவி பண்ணுறாரு, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அவர் ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம்னா அப்புறம் இந்த சொத்து எல்லாத்தையும் நாம ஆட்டையை போட்டலான்னு பிளான் பண்ணி தானே பண்ணுறீங்க. நீங்கள் நினைக்கிறது ஒரு நாள் நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு கார்த்தி முட்டாள்தனமாக சூப்பராக பேசுகிறான். பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இலக்கியாவுக்கு இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. ஜானு பயங்கரமாக அழுகுறாங்க, கௌதம் பயங்கரமாக கோவப்படுறாரு. இலக்கியா யோசிக்கிறாங்க, கார்த்தி சொல்கிற மாதிரி நாளைக்கு கோர்ட்டில் எஸ்எஸ்கே ஒப்படைக்கும் போது நாம் எஸ்எஸ்கேக்கு எதிராக அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டினாலும் கார்த்தி அந்த இடத்துல வந்து இது எல்லாமே ஃபேக்கு தான் அப்படின்னு சொன்னால் கடத்தப்பட்டவனே சொல்லும்போது கண்டிப்பாக கோர்ட் அதுதானே நம்புவாங்க அப்படின்னு கார்த்திக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஸோ நம்ம இலக்கியா பயங்கரமாக யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க இங்கே எப்படியாவது எஸ்எஸ்கே ஜெயிலில் இருக்க வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பக்கம் கார்த்தி அஞ்சலிகிட்ட சொல்லிட்டு இருக்கான். இங்கே பாரு அஞ்சலி, ஆண்டி நீங்களும் ரெண்டு பேரும் எதுவும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு கோர்ட்டில் நான் வந்து சாட்சி சொல்லுவேன், கண்டிப்பாக அந்த இலக்கியா கௌதம் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போக போகிறாங்க, அங்கிள் வீட்டுக்கு வர போறாரு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை தர மாதிரி பேசிட்டு இருக்கான் நம்ம கார்த்தி. ஸோ தாட்சாயினி ஓரளவுக்கு நம்புறாங்க கார்த்தியை. கண்டிப்பாக கார்த்தி மண்டையை கழுவி எப்படியாவது கார்த்தியை அவன் சொல்கிற மாதிரி நாளைக்கு கோர்ட்டில் எஸ்எஸ்கேக்கு ஆதரவாக பேச வச்சிடணும் அப்படின்னு. அப்படி பேசிட்டா எஸ்எஸ்கே வெளியே வந்துடுவாரு. அப்போ கௌதம் இலக்கியா கதை இந்த நேரத்தில் தான் இலக்கியா தெளிவாக முடிவு பண்ணி ஒரு ஐடியா பண்ணுறாங்க. ஸோ இலக்கியா கார்த்தி வெளியில் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கும்போது இலக்கியா அந்த பக்கம் கார்த்தி கண்பட கிளம்பி போயிட்டு இருக்கத கார்த்தி பார்க்குறான். இலக்கியா எதுக்கு இந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னு கார்த்தி இலக்கியா ஃபாலோ பண்ணுற மாதிரி இலக்கியா கார்த்தியை நம்ப வைக்கிறாங்க. கார்த்தி இலக்கியாவுக்கு தெரியாமல் ஃபாலோ பண்ணி போகிற மாதிரியே போகிறான். நேரா நம்ம கார்த்தியை பின்தொடர வச்ச இலக்கியா ஒரு ஜெயிலு வாசல்ல போய் நிற்கிறாங்க. வாசல்ல போய் நின்று அங்க இருக்கிற நாகு மனைவிக்கு பணத்தை கொடுக்குறாங்க. இதை கார்த்தி பார்த்துடுறான். நேராக கார்த்தி இறங்கி வந்து, என்ன பண்றீங்க? ஓ, நாளைக்கு எஸ்எஸ்கே அங்கிள எனக்கு எதிராக மாத்துற அளவுக்கு நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? ஏன் பணம்னு சொல்லி பண ஆசை பிடிச்சி அலையிறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கார்த்தி இலக்கியாவை கண்டபடி பேசுறான். இலக்கியா அமைதியாகவே இருக்காங்க. நாகு மனைவி உடனே, சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், ஏன் சார் இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க? நான் உங்களுக்கு கடத்தினாலே நாகு அவருடைய மனைவி தான். நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், அதுக்கு என்கிட்ட செலவு கூட பணம் இல்லை, அதனால இவங்க பணம் தராங்க, அவ்வளோதான். இப்போதான் என் புருஷனை பார்க்க உள்ளே போகிறேன். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தப்பு சார். உங்களுக்கு உண்மை தெரியணும் அப்படின்னா நீங்கள் என் கூட வாங்க. போன முறை வரும்போது கூட என் புருஷனுடைய மொபைல் ஃபோன் கேட்டார், அவர் மொபைல் ஃபோன் எடுத்து வந்திருக்கேன், இதில் ஏதோ முக்கியமான ஆதாரம் இருக்குன்னு என்கிட்ட சொன்னார். அதுதான் நாளைக்கு இலக்கியா மேடம் கோர்ட்டில் ஒப்படைக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஆதாரத்தை நீங்களே பாருங்கள் சார், உங்களுக்கே புரியும். போதும் நிப்பாட்டுங்க அப்படின்னு இவங்க சொல்லி கொடுத்தாங்களா? இங்கே பாருங்க, இவங்க சொல்கிறத காசு வாங்கிக்கிட்டு அப்படியே கேட்கறதுக்கு நீங்கள் வேணா இருக்கலாம், நான் ஏன் கேட்கணும்? நான் எதுக்கு கேட்கணும்னு கேட்குறேன். ஐயோ சார், எனக்காக ஒரு வாய் போடுங்க சார், நான் உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. ஆனால் இவங்களையும் எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு. என் புருஷன் நல்லவனா மாறினதுக்கு காரணமே இவங்க தான். என் குழந்தைய உயிரை காப்பாற்றினது இவங்க தான். உங்களையே காப்பாற்றினது இவங்க தான் சார். எனக்காக கடைசியா நீங்கள் சொல்கிற மாதிரி நாளைக்கு கோர்ட்டில் இந்த கேஸ் ஹீரிங் வரப்போதில்ல, அப்போது உங்களுக்கு ஃபேவராக தானே எல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு முறை ஜெயிலுக்குள்ளே வரதுனால உங்களுக்கு என்ன ஆகிட போகுது? இது ஜெயில் தான் சார், சுற்றி போலீஸ் இருக்காங்க, கண்டிப்பாக யாருக்கும் எதுவும் ஆகிடாது, நம்பிக்கையாக வாங்க சார் அப்படின்னு நாகு மனைவி சொல்லவும் இலக்கியா அமைதியாக நிற்கிறாங்க. கார்த்தி இலக்கியாவை பார்க்குறான். இலக்கியா உடனே, ஐயோ கார்த்தி, நான் உன்னை எதுவுமே சொல்லப்பா, வரதும் வராதும் உன் விருப்பம், உனக்கு தைரியம் தான் உள்ளவா, ஏன்னா இது ஜெயில் தான், சுற்றி கேமரா இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் தான், போலீஸ் இருக்காங்க, உனக்கு எதுவும் ஆகிடாது, நம்பி வரலாம் அப்படின்னு சொல்ல, ஹலோ என்ன நான் என்ன பயப்படுறேன்னு சொல்றீங்களா? என்ன பண்ணுவீங்க நீங்கள்? உங்களால என்ன ஒன்றும் பண்ண முடியாது, நான் வரேன் அப்படின்னு கார்த்தி உள்ளே வரான். நேராக நாகு மனைவி போகிறாங்க. நாகு மனைவி நாகு பார்க்கவும் நாகு வராரு. நாகு கார்த்தி பார்த்ததும், சார் என்னை மன்னிச்சிருங்க சார், நான் மிகவே தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு நாகு சொல்கிறான். கார்த்தி ஒன்னே, போதும் நிப்பாட்டியா, என்ன புதுசாக நாடகம் போடுறீங்களா அப்படின்னு கேட்க நாகு மனைவி ஒன்னே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சொல்லிட்டு இப்போ நாளைக்கு கோர்ட்டில் இந்த கேஸ் வருது, அதுக்கு கார்த்தி சார் மட்டும் இதுக்கெல்லாம் காரணம் எஸ்எஸ்கேன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் இந்த எஸ்எஸ்கேடைய ஆட்டம் ஒளிஞ்சிரும், அவனால நம்ம குடும்பத்துக்கு ஏகப்பட்ட ஆபத்து இருக்குங்க, அவருக்கு புரிய வைக்கிற மாதிரி இந்த ஃபோனில் என்ன ஆதாரம் இருக்கு எடுத்து காட்டுங்க அப்படின்னு நாகு மனைவி சொல்கிறாங்க. நாகு தன்னுடைய மொபைலை வாங்கி சரசன் செக் பண்ணிட்டு, ஒரு வீடியோ எடுத்து காட்டுறான். அது என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம கார்த்தி வந்து கடத்தப்பட்டப்போ என்னை கடத்தினது கௌதம் தான் அப்படின்னு சொல்லி அஞ்சலி கால் பண்ணி பேசுவார். அந்த நேரத்தில் நம்ம நாகு அதை அப்படியே ஃபுல்லாக வீடியோ எடுத்திருப்பான். கார்த்தியை வீடியோ எடுத்து முடிச்சுட்டு ஏதாவது அங்கே தான் ஃபோன் வச்சுருப்பார் வீடியோ எடுக்கிறதுக்கு, எஸ்எஸ்கே அனுப்பலான்னு சொல்லிட்டு. அப்போது கார்த்தி மயங்கிடுவார். அந்த இடத்துல நாகு கூட இருக்கவன் கேட்பான், என்னண்ணே இவன் என்னமோ இலக்கியா கௌதம் கடத்தான் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு. டேய் இது எல்லாமே எஸ்எஸ்கே சார் பிளான்டா, எஸ்எஸ்கே சார் அப்படி தான் சொல்ல சொல்லியிருக்காரு, அப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் மாட்டுவாங்க, நாம தப்பிச்சலாம்னு சொல்லி அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்க அந்த சின்ன கான்வர்சேஷன் இருக்கும். அப்போ தான் நம்ம நாகுக்கு ஃபோன் வரும் வீடியோ காலில். அந்த வீடியோ காலை ஆன் பண்ணி கார்த்தியை காட்டுறது, அதில் எஸ்எஸ்கே ஃபோ ஃபோட்டோ தெரியுதுன்னு எல்லாமே அந்த வீடியோ காலாக இருக்கும். அந்த வீடியோ தான் நாகு எடுத்து காட்டுவார், இங்கே பாருங்க சார் அப்படின்ட்டு. அதை பார்த்தோன்னே முதல்ல கார்த்திக் சந்தேகமாக இருந்தாலும் அதில் எஸ்எஸ்கே வீடியோ கால் பண்ணி எஸ்எஸ்கே பேசுறதுன்னு எல்லாமே கவராக இருக்கிறத பார்க்கும்போது கார்த்திக்கு அப்போ தான் உண்மை புரியும். அப்போது நம்மளை கடத்தினது இலக்கியா கௌதம் இல்லை, எஸ்எஸ்கே அங்கிள் தான் அப்படின்னு கார்த்தி புரிஞ்சுப்பாரு. அதை பார்த்தோன்னே கார்த்தியால் பதில் பேசவே முடியாது. நாகு ஒன்னே இப்பயாச்சும் புரிஞ்சுதா சார், இந்த கடத்தலுக்கும் மேடமுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் உங்கள் அண்ணன் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சேரக்கூடாத இடத்துல போய் சேர்ந்துருக்கீங்க சார், அது மிகப்பெரிய ஆபத்தான இடம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க சார் அப்படின்னு நாகு சொல்லிடுவார். கார்த்திக்கு என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியாமல் கார்த்தி அப்படியே கலங்கி நிற்பான். இலக்கியா ஒன்று என்ன கார்த்தி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது என்னை மன்னிச்சிருங்க நீ அப்படின்னு கார்த்தி இலக்கியா காலில் வந்து மன்னிப்பு கேட்குறான். ஸோ அடுத்த நாள் கோர்ட்டு வர வரைக்குமே கார்த்தி யார்கிட்டையும் பேசாமல் நார்மலாக தான் இருக்க போகிறான். கோர்ட்டில் வந்து எஸ்எஸ்கேக்கு எதிராக சாட்சி சொல்லும் போது தான் என்னை கடத்தின எஸ்எஸ்கே தான் சொல்லி எஸ்எஸ்கேவை நிரந்தரமாக ஜெயிலுக்கு அனுப்ப போறாரு கார்த்தி. அதே மாதிரி இலக்கியா கௌதம்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதே வீட்டுக்கு திரும்ப வரதான் போறாரு கார்த்தி. ஸோ இலக்கியா இந்த முறை கார்த்தியை வச்சு எஸ்எஸ்கேவை கண்டிப்பாக ஜெயிலுக்கு அனுப்புவாங்களா இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.